அதே போன்று மலஜலம் கழிக்கும் போது கிபிலாவை முன்னோக்கவும் கூடாது, கிபிலாவை பின்னோக்கவும் கூடாது. ஆனால் இது எப்ப வெளியில ஒரு மறைப்பில்லாத வெளியிலே நீங்கள் அப்படியான ஒரு நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டால் கிபிலாவை முன்னோக்கி நீங்க என்ன செய்யக்கூடாது, உட்காரக்கூடாது, கிபிலாவை பின்னோக்கியும் உட்காரக்கூடாது. ஆனால் கட்டடத்துக்குள்ளே நாம நமது வீடுகளில், பள்ளி வாசல்ல, ஸ்கூல்ல, பொது இடங்கள்ல இருக்கக்கூடிய நீங்க டாய்லெட்டுக்கு போறீங்க, ஆனால் அது கட்டடமாக இருக்கிறது, டாய்லெட்டாக அது சுவர்கள் போன்று சுவர்களால் மறைக்கப்பட்டிருக்கிறது அல்லது ஒரு வேற ஒரு பொருளால் மறைக்கப்பட்டிருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே அந்த கிபிலாவை முன்னோக்குவது பின்னோக்குவதுங்கிற பிரச்சனை இல்லை. சில வீடுகளை நாம் பார்க்கிறோம். அந்த வீடுகளை அவர்கள் கட்டும்போது அவர்களுடைய பாத்ரூமை, டாய்லெட்டு, அதாவது கிபிலாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ இருக்காம கட்டணும் என்று அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த வீட்டு அமைப்புல என்ன செய்யல, அந்த கிபிலாவை முன்னோக்கியோ பின்னோக்கி தான் வர முடியும், அப்படிதான் இருக்குது. அதுக்காக நிறைய சிரமப்படுறாங்க. இன்னொரு திசையில, அதாவது கிபிலாவுக்கு முன்னோக்காம பின்னோக்காம வேற திசையில என்ன செய்றாங்க கட்டும்போது அந்த டாய்லெட், அந்த பாத்ரூம் என்ன செய்யுதுன்னா உண்மையிலேயே வசதி இல்லாத அளவுக்கு கட்டப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆக்கப்படுறாங்க. சிறியதாக அல்லது கோணலாக வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. இன்னும் சிலர் என்ன செய்றாங்கன்னா, இந்த ஹதீஸை கேட்டதுக்கு பிறகு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த டாய்லெட்டை உடைக்கிறாங்க. ஏன்னா அதை ஒன்று கிபிலாவை முன்னோக்கி இருக்குது அல்லது பின்னோக்கி இருக்குது. ஏன் ஹதீஸ் வந்திருக்கு இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. இதா ஜலஸ அஹதுக்கும் லிஹாஜதிஹி, தன்னுடைய தேவையை, அதாவது மலஜலம் கழிப்பதற்காக யாராவது அமர்ந்தால், ஃபலா யஸ்தக்பிலுல் கிப்லத வலா யஸ்தத்பிருஹா, அவர் கிப்லாவை முன்னோக்கவும் வேண்டாம், கிப்லாவை பின்னோக்கவும் வேண்டாம். சஹீஹான ஹதீஸ். அப்ப இதை எப்படி வழங்கணும் அப்படின்னா, இது வெளியில தான், அதாவது ஒரு முன்னால் மறைப்பு இல்லாமல் நீங்கள் மலஜலம் கழித்தால் தான் இந்த சட்டம். உங்களுக்கு மறைப்பு இருக்கிறது அல்லது கட்டடத்துக்குள் நீங்கள் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்றீர்கள் என்றால் அங்கே இந்த தடை இல்லை. அதை எப்படி நம்ம விளங்க முடியும் என்றால், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் பதியப்பட்டிருக்கிறது, நான் தன்னுடைய சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போய் ஏதோ ஒரு தேவைக்காக அந்த வீட்டுக்கு மேல் நான் ஏறினேன். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தேவையை கழிப்பதற்காக அங்கே உட்கார்ந்திருக்கிறாங்க. எப்படி உட்கார்ந்திருக்கிறாங்க? முஸ்தக்பில ஷாமி முஸ்தக்பிரல் காபா, ஷாம் தேசத்தை முன்னோக்கியும் காபாவை பின்னோக்கியும், காபா பின்பக்கமாக இருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ் ரெண்டும் சஹீஹான ஹதீஸ், ஒன்று ஒன்றுடன் மோதுவது போன்று நமக்கு விளங்குகிறது. எங்கேயாவது இரண்டு ஹதீதுகள் ஒன்றுடன் ஒன்று மோதுவதாக நமக்கு தென்பட்டால் முதல் செய்யணும் என்ன, ஒன்றுக்கொன்று முரண்படுறதாக தென்பட்டால் நாங்கள் விளங்கினால் அதை ரெண்டையும் இணைத்து படிக்க பார்க்க வேண்டும்.
இணைத்து பார்க்கணும். இணைத்து பார்க்க முடியுமாக இருந்தால் பிரச்சனைக்கு முடிவு கட்டிவிடலாம். இங்கே இணைத்து பார்க்க முடியும். அந்த கிபிலாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ நாங்க மலஜலம் கழிக்க கூடாது என்று சொன்ன ஹதீஸை எப்படி வழங்கணும்? வெளியில மறப்பில்லாத, நமக்கு முன்னால் எதுவும் மறைப்பில்லாமல் நாம் அதை நம்முடைய தேவைக்காக போயிருக்கிறோம், மலஜலம் கழிக்க போயிருக்கிறோம், அங்கதான் கிபிலாவை முன்னோக்க கூடாது, கிபிலாவை பின்னோக்கவும் கூடாது. ஆனால் மறைப்பு இருந்தால் கட்டடத்துக்குள் போய் நாம் மலஜலம் கழித்தால் அது தவறில்லை என்று விளங்க வேண்டும். அந்த ஹதீஸை வைத்து எந்த ஹதீஸினால அது அந்த விளக்கம் கிடைக்குது. இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டடத்துக்குள்ள என்ன செஞ்சுக்கிறாங்க, காபாவை பின்னோக்கி அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப இரண்டு ஹதீஸும் ஒன்றுடன் ஒன்று மோதவில்லை. அது வெளியிலே மறைப்பில்லாமல் செல்லும் போது முன்னோக்கவும் கூடாது பின்னோக்கவும் கூடாது. கிபிலாவை மறைப்புள்ள இடத்திலே கட்டடத்திற்கு போனால் அந்த பிரச்சனை இல்லை. ஆகவே வீட்டுக்குள்ள நம்ம கட்டிருக்கக்கூடிய டாய்லெட்டு பள்ளிவாசல்ல பிரச்சனை இல்லை. இந்த சட்டம் இன்ஷா அல்லாஹ் அதில் தாராளமாக கிபிலாவை முன்னோக்கி நம்முடைய பின்னோக்கி நம்முடைய டாய்லெட்டுகளை கட்டலாம் கட்டடத்துக்குள் இருந்தால். அதே போல பொந்துகளில் வெளியிலே சென்று நாம அப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்ற போனால் பொந்துகள் இருக்கிறதே, பொந்துகள் பாம்பு, அதே போன்று வர வர பிராணிகள் உங்கே உள்ளே அடங்கியிருக்கலாம், நமக்கு தெரியாது. நட்டுவக்காளி, பூரான், எலி போன்ற அந்த உயிரினங்கள் வாழக்கூடிய அந்த பொந்து, அதன் மேலே நாம் என்ன செய்யக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அமருவதை தடுத்திருக்கிறாங்க. ஏன் என்று கேட்கப்பட்ட போது கதாதா ரலியல்லாஹு தஆலா இடத்துல அவங்க சொன்னாங்க, அது வந்து ஜின்கள் குடியிருக்கும் இடம், ஜின்கள் குடியிருக்கும் இடம். முஸ்னத் இமாம் அஹ்மதிலே, நசாயிலே, அபூதாவுதிலே, இன்னும் முஸ்னத் ஹாக்கிம் பைஹக்கிலே இது பதியப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பொந்துகளுக்குள் ஜின்கள் வாழக்கூடிய இடம். நாம் அப்படி சிறுநீர் கழிக்கும் போது அங்கிருந்து அந்த ஜின்கள் என்ன செய்யலாம், வேற ரூபத்தில் வந்து நமக்கு என்ன செய்யலாம், பாம்பாக வந்து நமக்கு தீண்டலாம், பூரானாக நட்டுவக்காளியாக வந்து தீண்டலாம். ஆகவே அந்த இடத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அழகான இன்னும் ஒரு உதாரணத்தின் ஒழுக்கத்தை பாருங்க. மனிதர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடம், அதே போன்று மனிதர்களுடைய நடைபாதை, அதே போல மர நிழல், ஒரு மரத்தின் நிழலிலே போய் நின்று நாம் என்ன செய்யக்கூடாது, சிறுநீர் கழிக்க கூடாது, மலம் கழிக்க கூடாது. மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதை அதிலையும் செய்யக்கூடாது. அதே போல மக்கள் வந்து களைப்பாறக்கூடிய சில இடங்கள் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த இடங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லாங்கடா, இரண்டு லானத் செய்யக்கூடியவர்களை நீங்கள் தவிந்து கொள்ளுங்கள், இரண்டு லானத்தை நீங்கள் தவிந்து கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்களை.
அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அந்த இரண்டு லானத் செய்யக்கூடியதுன்னா என்ன யா ரசூலல்லாஹ்? அப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதர்கள் நடக்கக்கூடிய பாதையும் அவர்களுடைய நிழலும். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில, முஸ்னத் இமாம் அஹ்மதுல, அபூதாவுதுல பதியப்பட்டிருக்கு. ஏன் இதுக்கு ரசூலுல்லாஹ் தடை விதித்தாங்கண்டா, மரம் என்றால் அது நிழல் கொடுக்கக்கூடிய இடம். மக்கள் போய் அங்க நிழலுக்காக போய் உட்கார போவாங்க. அல்லது அந்த மரம் வந்து கனி தரக்கூடிய மரமாக இருக்கலாம், அந்த கனிகள் அதிலே கீழே விழுந்திருக்கும். அல்லது கனியை பிப்பதற்காக பறிப்பதற்காக அங்கே மக்கள் செல்லலாம். அங்கே இது மாதிரியான துர்நாற்றத்தை கண்டால் அவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய நாவினால் ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? யாரா இந்த இடத்துல கண் இல்லாதவன் இந்த வேலையை செஞ்சிட்டான், அல்லது இப்படி கூட நாசமா போவான், போயிடுவான் அவன், அப்படி கூட வார்த்தை சொல்லலாம். அல்லது வேற நம்மை லானத் சபிக்கக்கூடிய இரண்டு வார்த்தை அவர்கள் பேசிவிடலாம். அந்த வார்த்தை நமக்கு என்ன செஞ்சிடும், அந்த வார்த்தைக்கு நாம தகுதியுள்ளவர்களாக ஆயிரலாம். அந்த வார்த்தை பலித்து விட்டால் பெரிய நஷ்டத்துக்குள் ஆயிடுவோம். ஆகவே மரம் நிழல் கொடுக்கக்கூடிய இடத்துல போய் நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க வந்து சிறுநீரோ மலமோ கழிக்காதீங்க. அதே போன்று மனிதர்கள் நடந்து போகக்கூடிய பாதை, இது நிறைய நம்ம பார்க்கிறோம். சில பஜார்கள்ல, சில ஊர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சில பகுதிகளில் அந்த வழியாக போகக்கூடிய மக்கள் நிறைய அதிகமாக அந்த மக்கள் அந்த வழியாக நடந்து செல்வார்கள். பஸ் ஸ்டாண்டுகளில் பார்க்கிறோம், சில மக்கள் அதிகமாக கூடக்கூடிய பஜார்களில் பார்க்கிறோம். அதே போன்று சில ஊர்களுக்கு கிராமங்களுக்கு போகக்கூடிய வழிகளை பார்க்கிறோம். சில ஒற்றையடி பாதை என்று சொல்வார்கள், ஒருவர் தான் நடந்து செல்லலாம். இந்த மாதிரியான பாதைகள் இப்ப இதுல அதிகமாக மக்கள் நடந்து செல்வாங்க, மக்கள் கூட்டம் அங்கே வரும் சந்தையில. இப்ப அங்கே அந்த வழியாக போக்கில் என்ன செய்வாங்க மக்கள், அப்படியே மூக்க பொத்தி பிடிச்சு தான் போவாங்க. துர்நாற்றம், அங்கே மலம் கிடப்பதை பார்ப்பாங்க, அப்படியே முகம் சுளிச்சு போய் விடுவார்கள். அப்படி போகும்போது திட்டுக்கிட்டு போவாங்க, பேசிக்கிட்டு ஏசிக்கிட்டு போவாங்க. அப்ப இந்த லானத்துக்கு நீங்க ஆளாயிராதீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, அன்றைக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அழகான ஒழுக்கத்தை. ஆகவே நாங்க வந்து அந்த மாதிரியான இடத்தை நாங்க தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க நாங்க குளிக்கிறோமோ அங்கே சிறுநீர் கழிக்க கூடாது. இது வந்து இந்த செய்தியை நாம அப்படி விளங்கிக் கொள்ளணும். உதாரணமாக இன்றைக்கு நம்முடைய காலங்களில நாங்க வந்து எங்க பாத்ரூம் வச்சுக்கிறோமோ அங்கதான் நம்ம செய்றோம், நம்ம டாய்லெட்டுக்கு போறோம், மலஜலம் கழிக்கிறோம், அங்கதான் குளிக்கிறோம். அப்ப இந்த ஹதீஸுக்கு இந்த செயல்பாடுகள் முரண்படுகிறதே என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. அது எங்கன்னு சொன்னா தண்ணி ஓட முடியாம இருக்குது. ஒரு பாத்ரூம் கட்டிருக்கிறாங்க, தண்ணி ஓடாத வெளியில, அங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அதிலே சிறுநீர் கழிக்கிறது, அதிலே குளிக்கிறது. அல்லது பொதுவான இடம் வச்சுக்கொள்ளுங்க, பாத்ரூம் போயிட்டு வரக்கூடிய இடமாக வச்சுக்கிறாங்க. ஆனா அதுல தண்ணி ஓடுறதுக்கு வசதி இல்லை. அங்கேயே குளிக்கிறோம், அங்கேயே சிறுநீர் கழிக்கிறோம், அங்கேயே மலம் கழிக்கிறோம்டா, அந்த தண்ணி, குளிக்கிற தண்ணி என்ன செய்யும், அதுல பட்டு நமக்கு தெரிச்சு நம்முடைய உடல்ல வந்து நஜீஸ் ஒட்டி கொள்ளும். அப்படி இல்லாம தண்ணி வெளியில ஓடிடும், நம்ம குளிக்கிற தண்ணி வெளியில ஓடும். சிறுநீருக்கென்று வெளியில நாம என்ன செய்யறோம், அதுக்கு தனி ஒரு இடம் வச்சுக்கிறோம். இப்ப உள்ள அமைப்பு இல்லைண்டா இந்த ஹதீஸுக்கு அது முரண்படவில்லை. எப்ப முரண்படும்? ஒரே இடத்துல எல்லாம் நடக்குது, தண்ணியும் ஓடல. இப்படிங்கிற போது என்ன செய்யும், இந்த ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை நாம வச்சு பார்க்கலாம். அப்படி நாம என்ன செய்யக்கூடாது, சிறுநீரும் கழிப்பது அதிலே குளிப்பது அந்த மாதிரியாக செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள்.